வா குளிக்க போலாமா? Amulu வா, குளிக்க போலாம் வா Amulu.
Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அமுலையும் மைனா ரெண்டு பேரையும் நான் குளிக்க வைக்க போகிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா சிஜு அண்டு மின்பின் டாகு. இவங்களுக்கு நான் இப்போ என்ன சோப் யூஸ் பண்ணிட்டுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பவ் அப்படிங்கிற ஒரு சோப்பு தாங்க யூஸ் பண்ணிட்டுருக்கிறேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கோகோனட் ஆயிலில் ரெடியான ஹோம்மேட் சோப்பு. இதை தான் நான் இப்போ கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சோப்பு வந்துட்டு நமக்கு சென்ட் பண்ணுனாங்க. கொஞ்ச நாளாக இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. தேங்காய் எண்ணெயில் செஞ்சது அப்படிங்கிறதுனால ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே ஒரு சைனிங் அண்டு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குதுங்க. அதனால தான் சரி ஓகே எல்லாத்துக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இன்றைக்கி எடுத்துகிட்ருக்கேன்.
குளிக்க போகும் குரங்கு.
வா குளிக்க போலாம் வா வாடி.
அம்பிகா
அம்பிகான்னு ஏன் சொல்ற?
அம்பிகா, இது பேர் Amulu இல்லை, அம்பிகா.
வா Amulu, Amulu குட்டி வாடியா.
எங்கள் Amulu பார்த்தீங்கன்னா இவ ஒரு சிச்சு டாகுங்க. இவ வந்துட்டு நம்ம வீட்டிலேயே பிறந்த குட்டி, நம்ம மினியோட பொண்ணு தான் இவ. நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இவ வந்துட்டு சின்னதாக இருக்கையிலே ரொம்ப சேட்டை பண்ணுவா, அதனால் பிடிச்சி போய் நாங்களே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவளுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும். தண்ணியில் விளையாடுறதுனா இவளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால் குளிக்கிறது அப்படிங்கிறது இவ இவளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்காது குளிக்க வைக்கிறது. நீட்டாக குளிச்சுக்குவா. இவ ஃபுல்லாக எங்களோடயே இருப்பா. இவ தூங்குறது, இவளோட டைம் ஃபுல்லாகவே எங்களோடயே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இவளை வந்துட்டு எப்படினாலும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்க நான் குளிக்க வச்சுருவேன். பொதுவாகவே சிச்சு டாகை பொறுத்த வரைக்கும் அதிகமாக எனக்கு சிச்சு டாகை பற்றி அதிகம் எதுவும் தெரியாது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஒன்று ரெண்டு டாக் வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதுனால என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஹேர் ஃபால் வந்துட்டு ஆகிறது இல்லைங்க. பொதுவாக இதுக்கு நிறையா முடி இருக்குது அப்படிங்கிறதுனால டெய்லி ஒருக்கவாவது இவங்களுக்கு வந்துட்டு முடியை வந்துட்டு நம்ம சீவி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த ஹேர் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். சீவாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே சுருண்டு போன மாதிரி ஆயிடுது. அதனால் ஹேரை வந்துட்டு சிச்சு டாகை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இவளுக்கு வந்துட்டு இந்த சோப்பை நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் ரெடி பண்ணியிருக்கிற சோப்பு அப்படிங்கிறதுனால ஹேருக்கு வந்துட்டு அழகாக சைனிங்கவே கொடுக்குதுங்க. அது இல்லாத மற்ற டாகுங்களுக்குமே ஹேர் ஃபால் இருந்தாலும் சரி, பொடுகு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, அதோட ஸ்கின்ல வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த சோப்பு நீங்கள் யூஸ் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பொதுவாக தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறதுனால நம்ம வந்துட்டு கொஞ்சம் பயம் இல்லாமல் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நமக்குமே தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் டாகுங்களுக்குமே ஒரு ஸ்கின் டிசீஸ் அப்படிங்கும்போது தேங்காய் எண்ணெயில் யூஸ் பண்ணுற சோப்பு வந்துட்டு ரெடி ரெடியான சோப்பு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டே நமக்கு கொடுக்குங்க. சீக்கிரமாக அந்த ஸ்கின் டிசீஸ்லாம் க்யூர் ஆகும்.
எங்கள் Amulu வந்துட்டு இப்போ குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இவளுக்கு குளிக்கிறதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஜாலியாக குளிச்சுக்குவாங்க மேடம். ஆனால் அந்த ட்ரையர் போடும்போது மட்டும்தான் கொஞ்சம் பயப்படுவா. அந்த சவுண்டுக்காக பயப்படுறாளா இல்லை வந்துட்டு அந்த சூடாக வரும்ல காற்று அதுக்காக பயப்படுறாளான்னு தெரியாது.
டிவி விட்ற.
அடுத்தது வந்துட்டு நம்ம மைனர் வந்துட்டு குளிக்கிறாங்கங்க. இவனுக்கு வந்துட்டு நாங்கள் மைனர்னு பேர் வச்சுருக்கோம். இவன் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கியோட பையன்தான். இவனும் நம்ம வீட்டில் பிறந்த குட்டி தான். எந்த டெலிவரி ஆனாலுமே ஏதாவது ஒரு குட்டி வந்துட்டு அழகாக துரு துருன்னு க்யூட்டாக இருக்குது, நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே நாங்கள் ஸ்டாப் பண்ணிடுவோம். அடுத்தது வந்துட்டு நம்ம மைனர் தான் குளிச்சுட்டான்.
இது இந்த சைனிங் நல்லா இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா மைனருக்கு வந்துட்டு குளித்த உடனே அந்த தேங்காய் எண்ணெயில் ரெடியான சோப்பு அப்படிங்கிறதுனால உடனே அந்த ஸ்கின்ல வந்துட்டு ஒரு ஷைனிங் தெரியுதுங்க.
இது கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
பொதுவாகவே மின்பின்னோட ஸ்கின் அந்த ஹேர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வெல்வெட் மாதிரி தான். தூரத்துலேருந்து பார்க்கும்போது லைட்டாக அந்த ஷைனிங் அப்படியே கொஞ்சம் கிளேர் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
என்ன மைனரு?
அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி சோப்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கின்னும் ஹேரும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
தலை சீவலாமா? ம், அம்மா மேலே வச்சுக்க, அப்படியே மூஞ்சி வச்சுக்க, அப்படியே ம் தலையை அப்படியே வச்சுக்க, அப்பதான் சீவ முடியும்.
அடுத்தது வந்துட்டு அம்முலுக்கு வந்து நான் தலை சீவிட போகிறேன். தலையில் உடம்பு ஃபுல்லாகவே சீவிட போகிறேன். சிஜுடாகை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. குளிக்க வச்ச உடனே அவங்களுக்கு வந்துட்டு முடியை காய வச்சு உடனே சீவி விடணும்.
ம், படு படுடி
டெய்லியும் ஒருக்கவாவது அவங்களுக்கு வந்துட்டு சீவி விடுறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அப்போ தான் அந்த ஹேரை வந்துட்டு நம்ம அழகாக மெயின்டைன் பண்ண முடியும்.
சிக்கடி. ம்,
இந்த சோப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இவரோட காண்டாக்ட் நம்பரு, அவங்க அட்ரஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் உள்ள நாய்க்குட்டிங்களுக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ நம்ம Amulu பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஹேர்லாம் பாருங்கள் எவ்வளோ பொசு பொசுன்னு அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்துட்டு ஸ்கின்னுக்கு ஹேர் ஹேருக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்துட்டு இதை நான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் எடுத்துகிட்ருக்கேன்.
இங்கே காட்டமுல, இங்கே காட்டு, திருப்பி காட்டு.
என்னது திடீர்னு இந்த மாதிரி வேலையிலலாம் இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஹேர் ஃபாலுக்கு என்ன பண்ணுறது, உடம்புல ஸ்கின் மாதிரி இருக்குது என்ன பண்ணுறது, சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி இருக்குது, அது இல்லாத அடி வயிற்றுல வந்துட்டு சின்ன சின்ன கொப்பளமாக இருக்குது, எல்லாம் என்ன பண்ணலாம், டேண்ட்ரஃப் மாதிரி இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் இந்த என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை நான் இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணினேன் நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுனால நான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த சோப் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக அவங்கள்ட்டே இந்த சோப்பை நீங்கள் வந்துட்டு கண்டினியூவாக வாங்கிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நம்ம Amulu🥰 பார்த்தீங்களா, அவள் குளிக்க குளிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தால் இப்போ குளிச்சதுக்கப்புறம் பாருங்கள் மேடம் எவ்வளோ அழகாக பொசு பொசுன்னு நீட்டாக இருக்காங்க அப்படின்ட்டு. உண்மையிலுமே இந்த சோப்பு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. அதனால தான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் யூஸ்ஃபுல்லான வந்துட்டு உங்களை நான் பார்க்குறேன்.